ஓம் சாந்தி. சத்யதா और சப்யதா ரூபி கல்ச்சர் கோ அப்னாவோ. சத்தியத்தன்மை மற்றும் பண்பான தன்மை என்ற கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். ஆப் பிராமண பச்சே பஹத் பஹத் ராயல் ஹோ. பிராமண குழந்தைகளாகி நீங்கள் மிகுந்த ராயலானவர்கள். ஆப்கா செஹ்ரா और चलन दोनों ही सत्यता की सभ्यता अनुभव कराए. உங்களது முகமும் நடவடிக்கைகளும் இரண்டுமே சத்தியத்தன்மையின் பண்பான தன்மையை அனுபவம் செய்விக்க வேண்டும். वैसे भी रॉयल आत्माओं को सभ्यता की देवी कहा जाता है. பொதுவாகவே ராயலான ஆத்மாக்களை பண்பாட்டின் தேவி என்று கூறப்படுகிறது. உன்கா போல்னா, देखना, चलना, खाना पीना, उठना बैठना, हर कर्म में सभ्यता सत्यता स्वतः ही दिखाई देती है. அவர்கள் பேசுவது, பார்ப்பது, நடந்து கொள்வது, அருந்துவது, உண்பது, அமர்வது, எழுவது என்று ஒவ்வொரு கர்மத்திலும் பண்பான தன்மை மற்றும் சத்தியத்தன்மை தானாகவே தென்படுகிறது. ऐसे नहीं कि मैं तो सत्य को सिद्ध कर रहा हूँ और सभ्यता हो ही नहीं, तो ये ரைட் नहीं है. நான் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறேன், ஆனால் பண்பாக இருக்க முடியவில்லை என்று ஒருபோதும் நடக்காது. அவ்வாறு இருந்தால் அது சரியல்ல. ஓம் சாந்தி.